Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட விசு பம்பர் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு. நூற்றி மூணுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு, அதாவது இரநூத்தி அறுபத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக ஏ போர்டில் ரெண்டு கொடுத்துட்டோம். அதே போல் வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ரெண்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சி போர்டு பார்த்திங்கன்னா ஆறு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு ரெண்டு கொடுத்தாச்சு, சி போர்டு ஆறு கொடுத்தாச்சு, பி போர்டு மட்டும் ஏழு கொடுத்துருந்தோம். அதுவும் ஒரு நம்பர் வந்து குறைச்சி ஆறுன்னு கொடுத்துருந்தா கிளியராக ஒரு சிங்கிள் போர்ட்லேயே வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கலாம். முழு வெற்றி. நேற்று பம்பர் ரிசல்ட் நண்பா ரெண்டு மணிக்கே வந்துடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ரெண்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. ஆனால் பார்த்திங்கன்னா டபுள்ஸ் தான் வரும்னு சொல்லிட்டு கணிச்சிருந்தோம். ஏசி டபுள் ஜீரோ இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு வெற்றி, ஏ போர்டு ரெண்டு, சி போர்டு ஆறு. சரி நண்பா, இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். இப்போ டபுள்ஸு கூட பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு. இருபத்தி எட்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு இரநூத்தி அறுபத்தி ஆறு. இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya plus Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஐநூற்றி எழுபத்தி நாலுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் ஒன்று அல்லது மூணு. ஏ போர்டில் ஒன்று அல்லது மூணு, பி போர்டு ரெண்டு அல்லது நாலு, சி போர்டு ஜீரோ அல்லது எட்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு ஜீரோ எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம். இதில் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது நாலு. ஆல் போர்டில் ஜீரோ அல்லது நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபியில் முப்பத்தி ஒன்பது, ஏபி போர்டில் முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு. நண்பர்களே, ஏபியில் முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு. பிசி போர்டில் ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, தொண்ணூற்றி நாலு. அடுத்து ஏசியில் நாற்பத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு. ஆல் போர்டு டூ டிஜிட்டில் எண்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, பாக்ஸ் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நானூற்றி நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் கம்பெனி பார்த்தரலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காருண்யா ப்ளஸ் ட்ரான் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலுக்கான த்ரீ டிஜிட்டில் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு ஏழ்நூற்றி தொண்ணூறு, த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு. த்ரீ டிஜிட் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி இருபத்தி எட்டு.
நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கானது எழுநூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஜீரோ எழுபத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி இருபத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நண்பர்களே, த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தாலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த வகையில் A B C, A board, B board, C board, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. நண்பர்களே, நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு டி போர்டில் ஏழு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.